உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடம் பலனளித்திருந்தால் உலகிலேயே முதன் முறையாக ஜோதிடத்திற்கென்று பல்கலைக்கழகம் அமைத்து தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு ஜோதிடனை உருவாக்க வேண்டும் என்ற என்னுடைய சுயநலமற்ற பொதுநலமான திட்டத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள் இங்கே தெரியும் ஸ்ரீ மகா மேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் என்னும் QR கோடை ஸ்கேன் செய்து கூகுள் பே வாயிலாக உங்களால் இயன்ற நன்கொடையை அளிக்கலாம். நன்றி. உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த Jothida Sathguruji Mehro சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள். நீங்க சரியான எதிர்காலத்தை தெரிஞ்சுக்கலன்னா கூட கவலை இல்லை. ஆனா தவறான எதிர்காலத்தை ராசி பலனை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையை நீங்க அழிச்சுப்பீங்க. ஸோ ராசி பலன் உங்களுக்கு பலிக்கணும்னா உங்கள் அடிப்படை ஜாதகத்தில் 5 கிரகங்களாவது ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டதை போல் பூரண பலம் பெற்றிருக்கணும். நல்லா புரிஞ்சுக்கணும். பூரணம்னா ஜோதிடத்துல 15 ஆங்கிள் பலம் பெற்றிருக்கணும். அதுக்கு மேல கோடான கோடி கோள்கள் இருக்கு. ஆனா அது இந்த பூமியின் மீது ஆதிக்கம் செலுத்துவதில்லை, தாக்கத்தை செலுத்துவதில்லை. அப்படி என்றால் யாருக்கெல்லாம் தாகம் கொண்டவர்கள் தங்கள் வாழ்க்கையில் பெரிய லட்சியம் வச்சிருக்குங்க. நான் அம்பானி ஆகணுங்க சாவறதுக்கு, நான் ரஜினி ஆகணுங்க, நான் கமல் ஆகணுங்க, ஆமாங்க, நான் வந்து ஒரு அரசியல் சாணக்கியனா மாறணுங்க அப்படின்னா நீங்க தெரிஞ்சுக்கணும். நல்ல செயல்களை செய்பவன் நல்லவன், கெட்ட செயல்களை செய்பவன் கெட்டவன். அப்போ விட்ட குறை தொட்ட குறை தானே வரும். திடீர்னு ஒருத்தன் 60 வயசுக்கு மேல, 60 வயசுக்கு மேல ஒருத்தன் திடீர்னு IAS pass பண்ண முடியுமா? 60 வயசுக்கு மேல MBBS படிக்க முடியுமா? இளமையில் கல்லுன்னா உங்களுடைய ஆசை நீங்கள் வந்து உங்களுக்கு வெக்க தெரியாது உங்களுக்கு. அதனால நீங்க ஜோசியரை படிக்கிறீங்க. ஜோசியத்துக்குள்ள இவ்வளவு செட்டப் இருக்குது. இதெல்லாம் இருந்தா நீங்க ராசி பலனே பார்க்க மாட்டீங்க முதல்ல. ஏன்னா உங்களுக்கு தான் எல்லாம் வந்துட்டு இருக்குமே.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro, தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
2025 ஆங்கில புத்தாண்டு வரப்போகுது. இந்த புத்தாண்டுல 12 ராசி பலன்கள் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படி இந்த பலன் இருக்கும் அப்படின்றத அதை பத்தி பகிர்ந்திருக்கிறதுக்காக நம்ம கூட ஜோதிட சத்குருஜி மேஹ்ரோ அவர் கூட இருந்து இணைந்திருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன்
சார். இப்ப 2025 புத்தாண்டு வரப்போகுது. நிறைய பேர் வந்து நியூ இயர் ஸ்டார்ட் பண்ணும் போதே வந்து ராசி பலன் ஸ்டார்ட் பண்ணி அதை பார்த்து தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. சில பேருக்கு வந்து ஒரு ஆதங்கம் இருக்கும், அது நடக்க மாட்டேங்குது, சும்மா பொய்யா வந்து சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரஸ்ட்ரேஷன்ல திட்டுவாங்க கமெண்ட் செக்ஷன்ல.
அதுக்கெல்லாம் என்ன நீங்க சொல்ல விரும்புறீங்க?
கரெக்ட். அதுக்கு எந்த மாதிரி வந்து இந்த ஜோதிடத்துல கட்டமைப்பு இருக்குது, எப்படி வந்து அவங்க இதை புரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு யூசர் மேனுவல் வந்து என்ன இருக்கணும்னு கேட்குறீங்க நீங்க. வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. இப்போ அற்புதமா கேட்டாங்க. அவங்களுக்கு ஓரளவுக்கு ஜோதிடம் தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா மக்கள் படும் துன்பங்களாவது தெரிஞ்சிருக்கு அவங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல. பொதுவாக ஆங்கில புத்தாண்டத்துக்கான இப்போ நான் பலன் சொல்ல போனேன். இது 2025 ஆங்கில புத்தாண்டு பலன்கள். ஆக பிரமாதமான கேள்வி கேட்டாங்க. ஆமா, ஆங்கர் அவர்களுக்கு வந்து பொதுமக்களுடைய அந்த கஷ்டம் தெரிஞ்சிருக்கு. ஏன்னா ராசி பலன் பார்ப்பது அம்பானி குடும்பம் அல்ல, அதானி குடும்பம் அல்ல, உலக கோடீஸ்வரர்கள் அல்ல. Below middle LIG low income grade, MIG middle income grade, அப்புறமா ஹெச்ஐஜி ஹை இன்கம் கிரேட். பணம் உள்ளவங்க 10 ஜோசியர் மாச சம்பளம் கொடுத்து வச்சுக்கிறாங்க. ஒரு ஜோசியருக்கு 10,000 கொடுக்குறாங்க. அவர் இந்த ஜோசியருடைய வெற்றிக்கு தகுந்த மாதிரி அவர் குடும்பத்துக்கு சொல்லி எவ்வளோ பழிச்சிருக்கோ அதுக்கேற்ற மாதிரி 10,000 கொடுக்குறவங்களும் இருக்காங்க, 50,000 கொடுக்குறவங்களும் இருக்காங்க. சில பேர் சொந்த வீடு அவங்களுக்கே வந்து 2 கோடி 3 கோடி வந்து வட்டி இல்லாத கடன் மாதிரி கொடுத்து வச்சுக்கிறாங்க. அது எனக்கு தெரியும். ஆனால் இதெல்லாம் ஒரு எல்ஐஜி லோ இன்கம் கிரேட்ல வச்சுக்க முடியுமா? எம்ஐஜியில் வச்சுக்க முடியுமா? ஹெச்ஐஜியில் வச்சுக்க முடியாது. அதனால தான் அவங்க அந்த கேள்வி கேட்டிருக்காங்க. இன்னொன்று, நீங்க சரியான எதிர்காலத்தை தெரிஞ்சுக்கலன்னா கூட கவலை இல்லை. ஆனா தவறான எதிர்காலத்தை ராசி பலனை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையை நீங்க அழிச்சுப்பீங்க. ஜோசியர் உட்காந்து சொல்றாரு, ஆமா, எல்லா ராசி பலனும் எப்படி போடுறாங்கன்னா, சிம்மம் கோடீஸ்வர யோகத்தை நோக்கி நகர்கிறது இந்த ஆங்கில புத்தாண்டில், இல்ல மாத ராசி பலனில். துலாம் மகாராஜா யோகத்தை நோக்கி போகிறது. இப்ப மகாராஜா யோகத்தை நோக்கி போகிறதுன்னு சொல்லிட்டு துலாம் ராசியை வந்து பார்த்துட்டீங்க. நீங்க உங்க சொந்த வீடோ உங்ககிட்ட இருக்கிற சொத்தையோ நம்ம மகாராஜா இல்லைன்னு வித்து வியாபாரம் பண்ணி லாஸ் ஆயிட்டீங்கன்னா யாருக்கு? ஜோசியருக்கு நஷ்டமா, பொதுமக்களாகிய பார்வையாளராகிய உங்களுக்கு நஷ்டமா? அப்போ இந்த ஜோதிட சாஸ்திரத்தினுடைய கட்டமைப்பு எப்படி இருக்குது, ராசி பலன் எப்படி இருக்கு அப்படின்றத பத்தி தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அது உங்க ஜாதகத்தில் இருக்கான்னு ஒரு ஜோசியர்கிட்ட, கை தேர்ந்த ஜோசியர்கிட்ட போய் தெரிஞ்சுக்கிட்டு ராசி பலன் பாருங்க. இல்ல நீங்களே நூல்களை வாங்கி கூட படிக்கலாம், ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. இதுக்கெல்லாம் லட்ச ரூபாய்க்கு நூல்கள் வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு 10,000 ரூபாய் செலவு பண்ணீங்கன்னாக்கா ஜோதிடத்திற்கு அத்தனை நூல்களையும் நீங்க வாங்கிடலாம். மூல நூல்களை வாங்கி படிச்சு அதுக்குன்னு ஒரு 6 மாசம் கூட ஸ்பெண்ட் பண்ணலாம், தப்பு இல்லை. வாழ்க்கையில வந்து ஒரு உயர் நிலைக்கு நீங்க போகணும்னா நீங்க வந்து ஒரு 6 மாத காலம் உழைப்பையோ ஒரு வருட உழைப்பை தரலாம். இப்போ நான் என் ஜாதகத்தை தெரிஞ்சுக்கிட்டு தான் ஜோசியரான. எங்க வம்சத்துல 3 தலைமுறையில யாருமே ஜோசியர் கிடையாது. எனக்கு நிறைய கற்பனை இருக்கு, நிறைய ஆசை இருக்கு. அது நிறைவேறுமா? ராசி பலன் பார்த்தா நிறைவேறுமா? மகாலட்சுமி போல மனைவி வரும்னு சொல்றாங்க ராசி பலன்ல. மகாலட்சுமி மாதிரி மனைவி வருது. வந்த மகாலட்சுமி பத்ரகாளியா மாறுமா மாறாதான்னு அந்த ராசி பலன்லேயே சொல்ல முடியுமா அவர் உட்காந்துன்னு? இத்தனையும் உங்களுக்கு சொன்னாக்கா அவரும் சொல்லிக்கிட்டே இருக்கணும். பிஹைண்ட் பக்தியும் டெலிகாஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். 24/7 டெலிகாஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இது சாத்தியமா? ஒரு ராசிக்கு 5 நிமிடம் சொல்ல போறாங்க. இந்த 5 நிமிடத்துல என்ன சொல்ல முடியுமோ அதுதான். ஸோ ராசி பலன் உங்களுக்கு பலிக்கணும்னா உங்கள் அடிப்படை ஜாதகத்தில் 5 கிரகங்களாவது ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டதை போல் பூரண பலம் பெற்றிருக்கணும். நல்லா புரிஞ்சுக்கணும். பூரணம்னா ஜோதிடத்துல 15 ஆங்கிள் பலம் பெற்றிருக்கணும். எந்தெந்த கிரகங்கள் பலம் பெற்றிருக்கணும்? முதல்ல நம்ம என்ன சொல்றோம்? ஒரு குழந்தைய நம்ம என்ன கேட்கிறோம்? எப்பா நீ வளர்ந்தீன்னா என்ன ஆகணும்னு நினைக்கிறப்பா, உன் குறிக்கோள் என்னப்பான்னு தான் கேட்கிறோம். ஒரு மனிதனுக்கு குறி என்பது கோள்களால் தான் ஏற்படுகிறது. அதனால தான் தமிழ் மொழி செம்மொழியானது. அப்போ நம்ம ஒரு 5 வயசு பையனை பார்க்கும்போது என்ன கேட்கிறோம்? எப்பா நீ வளர்ந்த உடனே உன் குறிக்கோள் என்னப்பா, என்ன என்ன உன் குறிக்கோள் என்ன? மேஜர் இப்போ வந்து முகுந்த் மாதிரி, வரதராஜன் மாதிரி வரப்போறியா, ரஜினிகாந்த் மாதிரி வரப்போறியா, அம்பானி மாதிரி வரப்போறியா, இல்லை அதை விட தாண்டி நீ வந்து பில்கேட்ஸா வரப்போறியான்னா நம்ம என்ன கேட்கிற ஒரு குழந்தைகிட்ட உன் குறிக்கோள் என்ன? அதுதான். அந்த குறி என்பதே ஒரு மனிதனுக்கு கோள்களால் ஏற்படுகிறது என்பதால் தான் அதற்கு பெயர் குறிக்கோள் ஆனது. அந்த குறிக்கோளை குறிக்கும் கிரகம் உங்கள் ஜாதகத்தில் ஜோதிடத்தில் சொல்லப்பட்டதை போல் பூரண பலம் பெற்றிருக்க வேண்டும். அதுதான் லக்ன பாவம். அதைத்தான் இலக்கு என்பதுதான் நாளடைவில் மருவி லக்னம் ஆனது. இலக்கு அதுதான் நாளடைவில் மருவி லக்னம் ஆனது. அந்த லக்னத்திலிருந்து தான் இலக்கியம் தோன்றியது. இலக்கு, இலக்கணம், லக்னம், இலக்கியம் எல்லாமே ஒரே சொல்லை சுட்டிக்காட்டும் 4 வித பொருள் கொண்டது. தமிழர் பண்பாட்டுக்கு என்ன ஆதாரம்? சங்க இலக்கியம்ன்றான். ஏன் சங்கத்தோட நிப்பாட்டலாமே, எதுக்கு இலக்கியம் தேவைங்க? சங்கம் தமிழர் பண்பாட்டினுடைய வந்து தொன்மையை பறைசாற்றுறது சங்கம். சங்கம்னா என்ன சங்கம்? டி நகர் சங்கமா? ராயப்பேட்டா பெனிஃபிட் சங்கமா? என்ன சங்கம்? சிட் ஃபண்ட் சங்கமா? சங்க இலக்கியம். அங்க இலக்கியம் வருது. அப்படி என்றால் ஒரு ஜாதியோ ஒரு மதமோ ஒரு இனமோ ஒரு குழுவோ ஒரு மொழி கலாச்சாரமோ எத்தன்மையான குணபாவங்களை கொண்டிருக்கிறார்கள், எத்தன்மையான வந்து திறமைகளை கொண்டிருக்கிறார்கள், எத்தன்மையான வந்து அவருடைய அறம் இருக்கிறது, அவருடைய இயல் இசை நாடக கலைகள் எப்படி இருக்கிறது, அவருடைய கலாச்சாரம் எப்படி இருக்கிறது என்றதுதான் இலக்கியம். இலக்னம் தான் நாளடைவில் முதலில் இந்த உலகத்திலேயே மிகவும் தொன்மையான கண்டுபிடிப்பு தான் ஜோதிடம். தமிழர் பண்பாடு தொன்மையானது இல்லை. நீங்க அதிகபட்சமா தமிழர் பண்பாட்டுக்கு எவ்வளவு கொடுப்பீங்க? 1,00,000 வருஷம் கொடுங்க. நான் 3000க்குலாம் போடுறேன். சங்க இலக்கியமே 3000 தான் எனக்கு தெரியும். அதிகபட்சம் 4400 4 வருஷம் தான் சங்க இலக்கியம். நான் அதுக்கெல்லாம் போவே இல்லை. லட்சம் வருஷம் போட்டுக்கோங்க தமிழருடைய தொன்மை. சூரியனுடைய தொன்மை எவ்வளோ? டைனோசர் காலத்திலே சூரியன் இருந்திருக்கு. டைனோசர் காலத்துல மனிதனுமே தோன்றல. அப்போ சூரியனுடைய தொன்மை வந்து தெரியாது.
தோராயமா அறிவியல் வந்து அது வந்து 350 பில்லியன் ஆண்டுகள்னு சொல்லுது. அது தோராயம்தான். அந்த 350 பில்லியன் ஆண்டுகள் என்பது நான் வந்து அது எல்லாமே வந்து பேசியிருக்கேன் என்னுடைய தனிப்பட்ட சேனல்ல. அது ஒரு 2000 கோடி வருடங்கள். எத்தனை வருடங்கள்? 2000 கோடி வருடங்கள்னு சொல்லுது. நீங்கள் 350 பில்லியனை நீங்கள் வகுத்தீங்கன்னாக்கா, மல்டிபிள் பண்ணீங்கன்னா 2000 கோடி வருடங்கள் வரும், அவ்வளோதான். ஆனால் அந்த 2000 கோடி வருடங்கள் துல்லிதம் அல்ல, தோராயம்தான். அறிவியல் எப்போதுமே தோராயத்தில் தான் நகரும். ஏன்னா அதுக்கு அடிமுடி தெரியாது, கிடைக்கும் தகவல்களை வச்சு அப்டேட் ஆகிட்டே போயிட்டு இருக்கும். அப்போ இந்த உலகத்திலேயே மனித நாகரிகம் தோன்றுவதற்கு முன்பே சூரியன் இருந்தது. அந்த சூரியனில் இருந்துதான் சோதிடம் ஆரம்பிக்கிறது. அப்படி என்றால் இலக்னம் என்ற முதல் அந்த வீடு பலம் பெற்றிருக்க வேண்டும். அதிலிருந்து தான் இலக்கியம் வருகிறது, சங்க இலக்கியம் வருகிறது. அதே மாதிரி எந்த மதமா இருந்தாலும் அந்த மதத்தினுடைய இலக்கியம் வருகிறது, புனித நூல்கள் வருகிறது. அப்ப தெரிஞ்சுக்கிங்க சோதிடம் எவ்வளவு வந்து தொன்மையானது. இயேசு பிறப்பதையே ஒரு குறிப்பிட்ட விண்மீன் வந்து அதுவரையிலும் தோன்றாத ஒரு விண்மீன் வந்து ஆகாயத்தில் தோன்றியதை வைத்துத்தான் ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். 7 கோள்களுக்கு என்று 7 பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த 7 கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி. ஒரு 4 பேருக்கு ஃபாலோ ஆனாங்க, யாரோ ஒரு தேவதூதர் பிறக்க போறான். ஏன்னா இதுவரையிலும் அந்த மாதிரி ஒரு நட்சத்திரத்தை அவங்க பார்க்கல, அவங்க வாழ்ந்த ஒரு வயது காலம் வரணும். அப்போ இது இயேசுவை விட தொன்மையானது, அல்லாவை விட தொன்மையானது, சிவனை விட தொன்மையானது. ஏனென்றால் இது பிரபஞ்சம். நாம் வாழ்கின்ற ஆண்ட்ரோமீடியாவுக்கு பக்கத்துல உள்ள சூரிய குடும்பம் நம்மை தாக்குகிறது. அதுதான் 9 கோள்கள் ஜோதிடத்தில் எடுத்திருக்கோம். அதுக்கு மேல கோடான கோடி கோள்கள் இருக்கு. ஆனா அது இந்த பூமியின் மீது ஆதிக்கம் செலுத்துவதில்லை, தாக்கத்தை செலுத்துவதில்லை. அப்படி என்றால் உங்களுக்கு ராசி பலனில் நான் மட்டுமல்ல, எந்த சோதரர் சொல்வது பலிக்க வேண்டும் என்றால் உங்கள் இலக்கு, இலக்கியம், லக்னம் என்ற ஸ்தானமும் நல்லா இருக்கணும், ஸ்தான அதிபதியும் நல்லா இருக்கணும்.
இது வடிவேல் பாஷையில் சொன்னால் பில்டிங் ஸ்ட்ராங்கு பேஸ்மெண்ட் வீக்குன்னு இருக்கக்கூடாது. Building strong basement weak. இப்போ லக்னம் பலமாக இருக்குன்னா அதுக்குன்னு ஒரு பாவ பலம் இருக்குது, இத்தனை ரூபங்கள் இருக்கணும்னு. அது கணிதம் போட்டால் தான் தெரியும். அது கம்ப்யூட்டரை போடும்போது பாவ பலம்னு வரும். அதுக்கு ஒரு 100 ரூபங்கள் இருக்கணும் பாவ பலத்துக்கு. ஆனால் ஒரு 25 ரூபம் தான் இருக்குது, 35 மார்க் பாஸ் மார்க், அதை விட கம்மியாக இருக்குது. ஆனால் லக்னாதிபதி உச்சமாக இருக்காருன்னா பில்டிங்கு வீக்கு. ராசின்றது உங்கள் உடம்பு, லக்னம்ன்றது ஒன்றும் கிடையாது. என்சான் உடம்புக்கு தலையே சிரசே பிரதம், உங்கள் தலை தான் லக்னம். அப்போ லக்னம் வந்து வீக் ஆகி போச்சு, லக்னாதிபதி நல்லா இருக்காருன்னு வச்சுக்கோங்க, பேஸ்மெண்ட் வீக் பில்டிங் ஸ்ட்ராங்கு அப்படின்னா என்ன பிரயோஜனம்? எந்த நேரத்திலும் உழுந்துரும். பேஸ்மெண்ட்டும் பலமாக இருக்கணும், பில்டிங்கும் பலமாக இருக்கணும். லக்னம் என்பது பேஸ்மெண்ட்டு, பில்டிங்ன்றது லக்னாதிபதி. இது ரெண்டுமே பலமாக இருக்கணும். ஜோதிடத்தில் சொல்ல இதெல்லாம் நீங்கள் ஜோசியம் கற்றுக்கிட்டா தான் தெரியும். ஒரு ஜோசியர்கிட்ட நீங்கள் 1000 ரூபாவோ 2000 ரூபாய் கொடுத்து போகும்போது 15 நிமிஷத்தில் இதெல்லாம் உங்களுக்கு சொல்லவும் முடியாது. சொல்லணுன்ற அவசியம் ஜோசியருக்கும் கிடையாது. அதனால தான் தேடும் போது அகப்படுவது ஞானம் பண்ணுறான். யாருக்கெல்லாம் தாகம் கொண்டவர்கள் தங்கள் வாழ்க்கையில் பெரிய லட்சியம் வச்சிருக்குங்க, நான் அம்பானி ஆகணுங்க சாவரத்துக்குள்ள, நான் ரஜினி ஆகணுங்க, நான் கமல் ஆகணுங்க, ஆமாங்க, நான் வந்து ஒரு அரசியல் சாணக்கிய நான் மாறணுங்க அப்படின்னா நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இல்லைன்னா ஜோசியர் சொல்றதை பலிக்கலாம், பலிக்காமல் போகலாம். முதல்ல இது நல்லா இருக்கணும். அடுத்தது உங்களுக்கு எதுக்காக ராசி பலன் பார்க்க வரீங்க? நீங்கள் விரும்பிய ஏதாவது ஒன்று நடக்கணும்னு தானே பார்க்க வரீங்க. அதுக்கு இரண்டாம் இடம் நல்லா இருக்கும். அந்த இரண்டாம் இடத்துல என்ன இருக்கு? கிட்டத்தட்ட ஒரு 50 விஷயம் இருக்குது. மெயினாக அதுல பொருளாதாரம் இருக்குல்ல. லக்னம் நல்லா இருக்குதுங்க. அந்த லக்னத்தை காப்பாற்றுறதுக்கு நல்ல டெய்லி சிக்கன் மட்டன் மீன்லாம் சாப்பிட்றதுக்கு, நல்ல விட்டமின் ஐட்டம் சாப்பிட்றதுக்கு துட்டு வேணாமா? அந்த துட்டு ரெண்டாம் இடத்துல இருக்குது. அப்புறம் ரெண்டாம் இடம் நல்லா இருக்கணுமா இல்லையா? தனஸ்தானம். அப்புறம் மூணாம் இடம் நல்லா இருக்கணுமா இல்லையா? முயற்சி. நீங்கள் எது வேணா அவங்க, நீங்கள் வந்து ஒரு சயின்டிஸ்ட் ஆகணும், விஞ்ஞானி ஆகணும், நடிகன் ஆகணும், நடிகை ஆகணும், இல்லை நீங்கள் எடுத்துக்கொண்ட அந்த கல்லூரி படிப்பு இருக்குல்ல, அதை அரியர்ஸ் வைக்காம முடிக்கணும்னா முயற்சி பண்ணணுமா இல்லையா? காலையில் 3 மணிக்கு எந்திரிச்சு படிக்கணும், 5 மணிக்கு எந்திரிச்சு படிக்கணும். மூணாம் இடம் நல்லா இருக்கணும், 3 அதிபதியும் நல்லா இருக்கணும். அடுத்தது சொத்து சுகம் வேணும் இல்லை உங்களுக்கு? வேண்டாமா? சாகிறதுக்குள்ளே நீங்கள் ஒரு வீடாவது வாங்கணும் இல்லை, ஒரு சிங்கிள் பெட்ரூமோ டபுள் பெட்ரூமோ வாங்கணும் இல்லை, அதுக்கு நாலாம் இடம் நல்லா இருக்கணும், 4 அதிபதியும் நல்லா இருக்கணும். அதுக்கப்புறமா புத்தி வேணும்ல, புத்தியை வச்சு தானே பழைக்க முடியும். திறமை வேணும்ல. பல ஜென்மங்களில் நீங்கள் என்ன ஆகணுன்றது அஞ்சாம் இடத்துல இருக்குது. அதனால தான் அதை பூர்வ புண்ணியம்ன்றான். பூர்வம்னா முந்தையது, புண்ணியம்னா நீ செய்த நல்லது கெட்டது அஞ்சில் இருக்குது. அப்போ அது கெட்டு போச்சுன்னா என்ன ஆகும்? போன பிறவியினுடைய விட்ட குறை தான் இந்த பிறவி. புரியுதா உங்களுக்கு? போன பிறவில நீங்க எதையுமே கத்துக்கல, வந்து மக்கு பிளாஸ்டரியா இருந்திருக்கீங்க. அப்ப இந்த பிறவில உங்களுக்கு என்ன அதே தானே வரும்.
புரியுதா உங்களுக்கு? நம்ம கெட்டவன் நல்லவன் எதை வச்சு வந்து வகுக்கிறோம்? நல்ல செயல்களை செய்பவன் நல்லவன், கெட்ட செயல்களை செய்பவன் கெட்டவன். அப்போ விட்ட குறை தொட்ட குறை தானே வரும். திடீர்னு ஒருத்தன் 60 வயசுக்கு மேல, 60 வயசுக்கு மேல ஒருத்தன் திடீர்னு IAS pass பண்ண முடியுமா? 60 வயசுக்கு மேல MBBS படிக்க முடியுமா? இளமையில் கல்லுன்னா. ஆனா ஜோதிட சாஸ்திரத்தில் இளமையில் என்பது போன பிறவி. அந்த போன பிறவிலே நீ வந்து உன் வாழ்க்கையை எப்படி கையாண்டிருக்கிறாய் என்பதை சுட்டி காட்டுவது 5ஆம் இடம். அதுதான் பூர்வ புண்ணியம்னா. உங்களுக்கு வார்த்தைகள் அர்த்தம் தெரியுனாலே நீங்க இது வந்து ஏதோ வந்து பிராமணன் நம்ம கிட்ட இருந்து மறைச்சிட்டான், வேதத்தை மறைச்சிட்டான்னாக்கா, அவன் மறைச்சான்னாக்கா அதை கண்டுபிடிக்கிற அறிவு உனக்கு வேணும் இல்லையா? அதை கண்டுபிடிக்கிற அறிவு உனக்கு வேணுமில்ல? மறைக்க தான் செய்வான். இலவசமாக உலகிலேயே முதன் முறையாக உங்கள் அடிப்படை ஜாதக சிகிச்சை வகுப்பு, your basic horoscope therapy class part 1, பிரதி ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரம் 7:30 PM முதல் 9:30 PM Google meet வாயிலாக உங்கள் வாழ்க்கையை தெரிந்து கொள்ள கீழே உள்ள தொலைபேசி எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளவும். இதில் சேருவதற்கு உங்களுக்கு தேவையான ஒரே தகுதி உங்களை அறிய வேண்டும் என்ற ஆர்வம் மட்டுமே. நன்றி. உயர்ந்த பொருள் எப்பவுமே ஈஸியாக கிடைக்காது. இப்போ ராசி பலனில் நீங்கள் வந்து இந்த பிஹைண்ட் பக்தி சேனலில் ஃப்ரீயாக பார்க்குறீங்க, இல்லை என்னுடைய சேனல்லே ஃப்ரீயாக தானே பார்க்குறீங்க. நீங்கள் அதுக்காக பணம் கட்டுறீங்களா? உங்களுக்கு ஒரு ராசி பலன் பார்க்குறதுக்கு 100 ரூபா கொடுக்குறீங்களா? இல்லையே. அப்போ இலவசமாக கிடைப்பது எதுவுமே அதனுடைய தரத்துக்கு ஏற்ப தான் இருக்கும். எப்படி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போய் மருத்துவம் பார்த்துக்கிற மாதிரி உங்கள் உயிர் மேலே உங்களுக்கு வந்து பயம் இருக்கும்போது என்ன பண்ணுறீங்க? நீங்கள் மிடில் கிளாஸாக இருந்தாலும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போக மாட்டேன்றீங்கல்ல. 5 லட்சம் 10 லட்சம் ஆனாலும் வீட்டை வைப்போங்க, உயிர் முக்கியங்க, ப்ரைவேட்டுக்கு போகணும்னு நினைக்கிறீங்களே, அதே மாதிரி தான் இந்த ஜோசியத்தை மட்டும் நீங்கள் தப்பாக ராசி பலனில் அவர் சொல்லிட்டாரு மகாராஜா ஆகணும்னா உங்கள் சொத்தை கூட விற்று வியாபாரம் பண்ணி நஷ்டமாயிடுவீங்க. அப்போ போன பிறவில நீங்க திறமையானவராக இருக்கிறீங்களா முட்டாளா இருந்திருக்கிறீங்களான்றதை சொல்றது 5ஆம் இடம். அது பலவீனமாகி போச்சுன்னு வச்சுக்கோங்க, எந்த ராசி பலன் சொன்னாலும் பலிக்காது. சிவபெருமானே இங்க உட்காந்துக்கிட்டு, அல்லாவே இங்க உட்காந்துக்கிட்டு, இயேசுநாதரே உட்காந்து சொன்னாலும் பலிக்காது. அப்புறம் சாதா ஜோசியர் சொன்னா பலிக்குமா? 6ஆம் இடம் என்பது என்ன? கடன், வழக்கு, நோய். உங்க வாழ்க்கையில கடனால வீழ்த்தப்படுவீர்களா அல்லது கடனை வீழ்த்தி விட்டு நீங்கள் மேலே வருவீர்களா? அடைத்து விட்டு நீங்கள் சொத்து சேர்ப்பீங்களா? அது 6. விரோதி வந்தான்னு வச்சுக்கிங்க, அவனை நீங்க வெற்றி பெறுவீங்களா, உங்களை அவன் வெற்றி பெற்று தோல்வியாக்கிடுவானா? அது 6. நோய் வந்ததுனாக்கா நோய் எதிர்ப்பு சக்தி உங்க உடம்புல தானா ப்ரொஜெக்ட் ஆகி அந்த அந்த பாக்டீரியா கொண்டுடுமா, இல்லை அந்த நோய் பாக்டீரியா உங்களை கொண்டுடுமா? 6. அப்போ 6 பலமா இருக்கணுமா இல்லையா? கிளி மாதிரி பொண்ணு கேட்குறாங்க இப்பெல்லாம் பெற்றவங்க. கிளி மாதிரி பொண்ணு வரணுமா? 7 நல்லா இருக்கணுமே. கிளி மாதிரி பொண்ணு வந்தாலும் இப்போ வந்து ஓகே, வந்து அப்புறம் குரங்கு மாதிரி உங்களை வந்து டார்ச்சர் பண்ணக்கூடாதுல்ல. கிளி மாதிரி பொண்ணு வந்துருச்சு, எங்க கிளி மாதிரி பொண்ணு கேட்டாங்க எங்கள் அம்மா வந்துடுச்சிங்க, ஆனால் குரங்கு மாதிரி டெய்லி பிடுங்குது என்ன, அப்புறம் டைவர்ஸ் தானே ஆகிடும். அப்போ கிளி மாதிரியும் பொண்ணு வரும், கிளி மாதிரியே நீங்கள் சொல்கிறதா திருப்பி சொல்லணும்.
எங்க சொல்லு பார்ப்போம், அத்தான் அத்தான்னு சொல்லணும். பொத்தான்னு விட்டுதுன்னு வச்சிங்க என்ன ஆகும்? பல்லு கழண்டு போகும். அப்போ 7 நல்லா இருக்கணும். நான் முன்னாடி சொன்ன மாதிரி பில்டிங்கு நல்லா இருக்கணும், பேஸ்மெண்ட்டும் நல்லா இருக்கணும். அந்த ஸ்தானமும் அந்த ஜோதிடத்தை சொல்லப்பட்ட விதிகள் படி வலுத்திருக்கணும், அதிபதியும் வலுத்திருக்கணும். அத்தோட போதுமா? நீண்ட ஆயுள் வேணாமா? அப்போதானேங்க நீங்கள் வாழ்க்கையில் யோக தசா பகுதி 50ல் வந்ததுன்னா 50 வயசுக்கு மேலே நீங்கள் நல்லா இருந்தால் தானே போய் அப்பயாவது ஒரு எதிர்காலத்தை உருவாக்க முடியும். அல்பாயில் இருந்ததுன்னா ஜோசியர் உட்காந்து நல்லா சொல்லுவார், சார் பிரமாதமான கிளி மாதிரி மனைவி வரும், ஆனால் வயசு பாருங்க உங்களுக்கு 30 தான் ஆயுள். ஏன்டா டேய் கல்யாணமே இப்போல்லாம் 30 மேலே தான் பண்ணுறோம், கிளி மாதிரி பொண்டாட்டி வரும், ஆனால் 25 வயசுல செத்து போவோன்ற. அப்போது முதிர்ச்சி இல்லாத ஜோசியர்கள். அப்போ முதல்ல ஆயில் நல்லா இருக்கணும். திடீர் அதிர்ஷ்டம் வேணாமா வாழ்க்கையில்? 8 நல்லா இருக்கணும். 9 தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை. உங்கள் தந்தை ஒரு நல்ல அற வாழ்க்கையை வாழ்ந்தால் தானே உங்களுக்கு அந்த வழிகாட்டுவார். அந்த 7 9 கூட நீசமாகி போச்சுன்னா அவரே வாமவனே காலையில் போய் ஒரு குவார்டர் வாங்கினோட என்ன இருந்தால் நீங்களும் அதே தானே பண்ணுவீங்க. 15 வயசுக்கு மேலே ஒரு குவார்டர் வாங்கி அடிச்சா போதும். அதான் தந்தை, அதான மந்திரம். தந்தை டாஸ்மாக் மந்திரம் கற்றுக் கொடுத்தாருன்னா டாஸ்மாக் வரப்போகுது. தந்தை உங்களை கரெக்டாக கொண்டு போய் +2ல நல்லா படிக்க வச்சு ஒரு எஜுகேஷன் கொடுக்கணும், ஒரு எஜுகேஷன் லோன் போட்டாவது கையில் இருந்தோ இல்லையோ பையனை ஒரு டிகிரி ஹோல்டர் ஆக்கணும் அப்படின்றதுக்கு 9 நல்லா இருக்கணுமா இல்லையா? அது மட்டும் இல்லை, உங்கள் ஆழ் மனசு நினச்சது சாதிக்கணுன்றீங்களே, அதுக்கு 9 நல்லா இருக்கணும். ராசி பலனில் கூட நீங்கள் நினச்சது நடக்கணும்னு தானே வரீங்க, அதுக்கு 9 நல்லா இருக்கணும். இத்தனையும் நல்லா இருந்துச்சு போதுமா? தொழில் வேணாமா? எப்படி பணக்காரன் ஆவீங்க? எப்படி பில்கேட்ஸ் ஆவீங்க? எப்படி அரசியல் சாணக்கியன் ஆவீங்க? எப்படி பிரசாந்த் கிஷன் மாதிரி நீங்கள் ஒரு வந்து பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்டாக வருவீங்க? அதுக்கு ஒரு தொழில் பண்ணணும், அதுக்கு ஒரு ஆஃபீஸ் வைக்கணும்ல. 5க்கு 5 அம்பானி வந்து வெறும் 5க்கு 5 தான் வச்சார். அதில் வந்து 4 பேர் உட்கார முடியாதான். பார்ட்னர்ஸு மொத்தம் 3 பேர், 2 பேர் தான் உட்கார முடியாது. ஒரு பார்ட்னர் வெளியே நிற்பானா, கஸ்டமர் வந்தாக்கா 2 பார்ட்னர் வெளியே வந்துருவாங்களாம். கஸ்டமரை வச்சுக்கிட்டு அம்பானி பேசுவாராம். அப்படி 5க்கு 5ல இருந்து அம்பானியா வரணும்னாலும் ஒரு ஆஃபீஸ் போடணும்ல, ஒரு பிரைம் சிட்டியில், அதுக்கு ஒரு அட்வான்ஸு அதுக்கு கொடுக்கணும்ல. அப்போ அதுக்கு 10 வேணும்ல. சரி வேண்டாம், நீங்கள் ஒரு பெரிய நிறுவனத்தில் போய் வேலை செய்றீங்க மாதம் 2 லட்சம் ரூபாய்க்கு, அதுக்கு ஒரு தொழில் அமையணும்ல, அதுக்கு 10 வேணுமே. இப்போ இதெல்லாம் இல்லாமல் நீங்கள் வந்து உங்கள் ஜாதகத்தில் நீசம் அஸ்தமனம் பலவீனமாக இருந்துக்கிட்டு ஜோசியர் வந்து கோடீஸ்வர யோகம் மேஷராசி அன்பர்களே அப்படின்னாக்கா கோடி வரலன்னா அந்த ஜோசியர் மேலே கோபம் வரும். எப்பயுமே ஆசை வெக்கம் அறியாது. உங்களுடைய ஆசை நீங்கள் வந்து உங்களுக்கு வெக்க தெரியாது உங்களுக்கு. அதனால நீங்க ஜோசியரை படிக்கிறீங்க. ஜோசியத்துக்குள்ள இவ்வளவு செட்டப் இருக்குது, இதெல்லாம் இருந்தால் நீங்க ராசி பலனே பார்க்க மாட்டீங்க முதல்ல. ஏன்னா உங்களுக்கு தான் எல்லாம் வந்துட்டு இருக்குமே. இது பலவீனமா இருக்கு போய் தான் நீங்க ராசி பலனே பார்க்குறீங்க. இப்போ அத்தோட போதுமா? 11ஆம் இடம் நல்லா இருக்கணும், லாபம் வேணாமா? எங்கே வேணாலும் போய் ஐடி கம்பெனியில் உழைக்கிறீங்க, இல்லை இன்னைக்கு நிறைய யூடியூப் சேனல் ஆகி போச்சு, அங்கே போய் உழைக்கிறீங்க. உங்கள் உழைப்பு வந்து மாதத்துக்கு 1 லட்ச ரூபாய்க்கு போடுறீங்க. அட்லீஸ்ட் 1,10,000 வந்தால் தானே லாபம். ஏன்னா 1 லட்ச ரூபாய்க்கு உங்கள் பாடி ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் அந்த யூடியூப்பில் வந்து வேலை வாங்கிட்டு இருக்கோம். நாளைக்கு அந்த என்ன நோய் வரும்னு தெரியாது. 18 மணி நேரம் உழைக்கிறீங்களா, 20 மணி நேரம் உழைக்கிறீங்களான்னு தெரியாது. யூடியூப் சேனலில் லைட்டில் நிற்கிறீங்க, கேமராமேனாக நிற்கிறீங்க. இந்த பாரு இப்போ என் கேமரா கூட நின்றுட்டு இருக்காரு பாவம், நான் உட்காந்து பேசி நிற்கிறேன், அவர் நின்றுட்டு இருக்காரு, அது கை கட்டி நிற்கிறாரு. அப்போது பாடி பார்ட்ஸ் எல்லாமே வீக் ஆகுது இல்லை? அப்போது உங்கள் உழைப்பு நீங்கள் அங்கே 20,000 ரூபாய் கொடுக்குறீங்கன்னா அட்லீஸ்ட் 22,000 கொடுக்கணும்ல சம்பளம் உங்களுக்கு. உங்ககிட்ட 50,000 ரூபாய் உழைப்பை வாங்கிட்டு 20,000 கொடுத்தா என்ன 30,000 ரூபாய் லாஸில் போயிட்டே இருக்குது. இது வந்து இப்போ தெரியாது, இளமையில். ஒரு அஷ்டம சனி ஏழரை சனி வரும்போது திடீர்னு டாக்டர் கொடுப்பாரு, சார் இந்த கிட்னி கொஞ்சம் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணணும் இருக்கு, இவர் நின்றுட்டே வேலை செஞ்சிருக்காரு, ரத்த ஓட்டம் 40 லட்ச ரூபா ஆகுன்றாரு. நீங்கள் அது வரலும் சம்பாதிச்சது அந்த யூடியூப் கம்பெனியில் 20,000 ரூபான்னு சொல்லிட்டு உங்களுக்கு வருஷத்துக்கு 1 லட்ச ரூபா தான் கொடுத்துருப்பான், 1,20,000 ரூபாய். அதில் நீங்கள் போக்குவரத்து செலவெல்லாம் போய் உங்களுக்கு 50,000 தான் வீட்டில் இருக்கையோ. நானே அந்த யூடியூப் கம்பெனியில் 5 வருஷம் வேலை செஞ்சு 1 லட்சம் தான் வந்துருக்குது எனக்கு மாதத்துக்கு, வருஷத்துக்கு. 5 வருஷம்னா 5 லட்சம், நீ 40 லட்சம் கேட்குறீங்கன்னாக்கா அப்போ லாபம் வேணும் இல்லை. நீங்கள் எங்கே வேணாலும் வேலை செய்யுங்க. இந்த கிரக அமைப்பு உள்ளவங்கெல்லாம் நல்லா வந்திருக்காங்கன்றது என் 30 ஆண்டு அனுபவத்தில் நான் பார்த்துருக்கேன். வேறு சித்தர்கள் ஜோதிட நூல்லேருந்து நான் சொல்லலை. அப்போ 11ஆம் இடமும் 11ஆம் அதிபதி நல்லா இருந்தா நீங்கள் யூடியூப் கம்பெனியில் வேலை செய்கிறீங்களோ, அம்பானி கூட வேலை செய்கிறீங்களோ, இல்லை வந்து இன்ஃபோசிஸில் வேலை செய்கிறீங்களோ, எங்கே வேலை செஞ்சீங்கன்னாலும் சரி, அங்கே உங்கள் உழைப்பை விட ஒரு 1000 ரூபாய் எக்ஸ்ட்ரா கிடைக்கும். அதுதான் லாபம். நம்ம 30,000 ரூபாய் உழைப்பை போடுறோம்னா 31 கிடைச்சா தானே நம்மளை தேத்திக்க முடியும். இன்னும் அதிகமாக கிடைக்கணும்னா அந்த ஸ்தானம் அதிகமாக வச்சுக்கிங்க. 30,000 ரூபாய் உழைப்பு கொடுப்பீங்க, 3 லட்ச ரூபாய் சம்பளம் கொடுத்துருவோம். அப்போதான் நீங்கள் நினைச்ச வாழ்க்கையை வாழ முடியும். ஈஸியாக பக்கம் நீங்கள் ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்க முடியும், சாகரத்துக்குள்ள ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்ட முடியும். அதுக்கப்புறமா இது அத்தனையும் நல்லா இருந்தா போதுமா? இதெல்லாம் நிற்க வேணாமா? ராசி பலன்கள் பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. இந்த பிறவியில் உங்கள் ஜாதகம் எதை சாதிக்க பிறந்திருக்கிறதோ அதை அறிந்தால் மட்டுமே நீங்கள் நினைத்த ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும். நன்றி. எல்லாமே வந்து காத்திருந்த முண்டாட்டி நேற்று வந்து ஆட்சின்னு போன மாதிரி செலவாகி போச்சுன்னா, விரயமாகி போச்சுன்னா அதுக்கு 12ஆம் இடம் நல்லா இருக்கணும். சேமிப்பு ஸ்தானம்ன்றோம். இத்தனையும் நல்லா இருந்தா நீங்கள் நினைத்த வாழ்க்கை கிடைக்கும். அட்லீஸ்ட் இதுல ஏதாவது ஒரு 5ஆவது நல்லா இருந்தா எந்த ஆபத்து உங்களுக்கு வந்தாலும் சரி, சுனாமியே வந்தாலும் சரி, நீங்க தப்பிச்சிருவீங்க. பூகம்பமே வந்தாலும் சரி, அதுல இருந்து நீங்க தப்பிச்சிருவீங்க. உலகத்துக்கே பினான்சியல் கிரைசிஸ் வரலாம், வாரால இந்தியாவுக்கே வரலாம். உங்களுக்கு மட்டும் உங்களை சார்ந்த உங்களோட டிபெண்டன்ஸ் சொல்லக்கூடிய மனைவி மக்களுக்கு மட்டும் நீங்க எங்கிருந்தாவது கொண்டாந்துருவீங்க. ஒரு சோறு போடுறதுக்கு அவங்களுக்கு 3 வேளை சாப்பாடு, பட்னி இல்லாம. ஆனா இந்தியாவுக்கே கிரைசிஸ் இருக்கலாம். நான் சொல்ற மாதிரி ஒரு 5 கிரகம் உங்க ஜாதகத்துல, லக்னாதிபதி, தனாதிபதி, பூர்வ புண்ணியாதிபதி, பாக்யாதிபதி, 10 குடையவன். லக்னாதிபதி, தனாதிபதி, பூர்வ புண்ணியாதிபதி, பாக்யாதிபதி, 10 குடையவன். இந்த 5 கிரகங்கள் எங்கேயாவது ஒரு இடத்துல கேந்திர கோணம் ஆட்சி உச்சம் இருந்துருச்சுன்னு வைங்க, இந்தியாவில 140 கோடி பேர் கஷ்டப்படுவான் ஜாமி, நீ கஷ்டப்பட மாட்ட. அப்ப இதை தெரிஞ்சிக்காம நீ போய் ஒரு ஜோசியரை திட்டுறன்னா உன்னுடைய அறியாமை தானே, உன்னுடைய முட்டாள்தனம் தானே, உன்னுடைய ஆசை தானே, உன்னுடைய பேராசை தானே. அதனால தான் ஆசை வெக்க மரியாது. ஒரு பொண்ணு மேல கிரியா பட்டுற மாதிரி ஆசைப்பட்டுப்பாரு, உனக்கு வெக்கமே இருக்காது. அவ செருப்பால் அடிச்சாலும் வாங்கிக்கோ.
ஆனால் உனக்கு அந்த ஆசை இல்லாதப்போ உன்னை யாராவது ஒரு பொண்ணு கூட உன்னை செருப்பு எடுத்து காட்டினாலும் நீ அடிச்சிருவ செருப்பு கேட்டு காட்டுறதுக்கு நான் அடிப்பேன், நான் யாரும் தெரியுமில்ல, தூக்கி அடிச்சிருவேன் பார்த்துக்க சேர, அப்படி விஜயகாந்த் ஸ்டைலில் தூக்கி அடிச்சிருவேன் பார்த்துக்க அப்படின்னு தூக்கி அடிச்சிருவேன். அதனால தான் ஆசை உங்களுடைய ஜாதகத்தில் நிறைவேறக்கூடிய அமைப்பு இருக்கான்னு ஒன்று நீங்களே ஜோதிடம் கற்றுக்குங்க, இல்லை ஒரு ஜோதிடர் ஞான தெளிவு பெற்ற ஜோதிடர்கிட்ட போய் நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க. அதுக்கப்புறம் ராசி பலன் பாருங்க. இல்லைன்னா கமெண்ட் செக்ஷனில் திட்டிக்கிட்டே இருப்பீங்க, அந்த சேனல் நடத்துகிறவங்களையும் திட்டுவீங்க, ஏன்டா இவனை கொண்டாந்து உட்கார வச்ச, வேற நல்ல ஜோசியர் உட்காரக்கூடாது, சொன்னதெல்லாம் டக்கு டக்குன்னு நடக்கிற மாதிரி. அது எப்படி டக்கு டக்குன்னு நடக்கும்? முதல்ல குந்தோணும், அப்புறம் ஸ்டவ்வை வைக்கணும், அப்புறம் வந்து பற்ற வைக்கணும், அதுக்கப்புறமா வந்து பொன்னம்பலம் சொன்ன மாதிரி, அதுக்கப்புறம் தான் நீ காய்ச்சறது வந்து சாராயமா இல்லை பாயாசமா எதையாவது ஒன்று காய்ச்ச முடியும். எடுத்தோடனே சாராயம் போடுறான்னா எப்படி கொடுக்க முடியும்? அது எவ்வளோ பெரிய ப்ராசஸ் இருக்குது. அந்த மாதிரி நீ நினைச்சது நடக்கணும்னாக்க நீ தானே உழைக்கணும். அழுதாலும் தொழுதாலும் அவரவர் தான் பிள்ளை பெற்றுக் கொள்ள வேண்டும். உனக்காக சப்ஸ்டியூட் வைக்க முடியுமா? சார் கொஞ்சம் நீங்கள் எனக்கு பிள்ளை மட்டும் பெற்று கொடுத்துருக்கீங்க, எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது சொல்ல முடியுமா? தனக்கு வேணும் என்றால் தான் தான் உழைக்க வேண்டும் என்பதுதான் ராசி பலன் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த விளக்கம். நன்றி, வணக்கம். விதி மதி கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிடு நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும். ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால் தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 04423760772. Contact 9952959962, 98409 57612. Website www.srimehro.org.